இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அவங்க பார்க்கறது எல்லாமே தங்கம். இன்னைக்கு தங்கத்துல தான் இறங்குறாங்க எல்லாரும். ஆனால் எது உண்மை, எது பொய், எது ஸ்கேமு, எதுன்னு நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக செய்ய வேண்டியதாக இருக்கு.
டிக்டாக் மூலம் தங்க விற்பனை, மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். டத்தோ ஹாஜி அப்துல் ரசூல் வேண்டுகோள். டிக்டாக் மூலம் தங்க விற்பனை தொடர்பாக மக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று மலேசிய இந்தியர் பொற்கொள்ளர் சங்கத்தின் தலைவர் டத்தோ ஹாஜி அப்துல் ரசூல் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம ஒரு சிரமத்துக்கு கொண்டு போய் வச்சாங்க. இப்போ உள்ள காலகட்டம் எப்படி தெரியுமா? உடனே எங்கேயாவது ஒரு காசு கிடைக்கிறதோ, கார்டு மூலியமா கிடைக்கிறதோ, எது கிடைச்சாலும் உடனே தங்கத்தை வாங்க வேண்டியது, கொண்டு போய் பாசங்களில் வைக்க வேண்டியது, அதை கொண்டாந்து ஒரு வியாபாரம் வித்துற வேண்டியது. ஏன்னா அவங்களுக்கு வேண்டியது காசு செலவு பண்ண, ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பொருளோட மதிப்பு ஏறி போச்சு. ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு இன்னைக்கு. நீ சாதாரண ஹம்டியும் டம்டியும் எல்லாரும் சேர்ந்து வியாபாரம் செய்கிறாங்க. எனக்கு ஒரு நாளும் 20 கால் வருது. என்கிட்ட 5 கிலோ இருக்குதுங்க, எங்கிட்ட 10 கிலோ இருக்குதுங்க, என்ன விலை எடுத்துக்கிறீங்க? வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன, அவங்க பார்க்கறது எல்லாமே தங்கம். இன்னைக்கு தங்கத்துல தான் இறங்குறாங்க எல்லாரும். ஆனால் எது உண்மை, எது பொய், எது ஸ்கேமு, எதுன்னு நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக செய்ய வேண்டியதாக இருக்குது. அடுத்தபடியாக வந்து உலகத்தில் தங்கத்து மாதிரியே மண்ணெல்லாம் வந்திருக்குது. இப்போ பாருங்க, நீங்கள் பார்த்துருங்க, சில டிக்டாக்ல ஏதோ ஒரு நாட்டில் தங்கத்தை மாதிரி போய் டிக்டாக்ல இது தள்ளுறானுங்க, மண்ணை கொண்டு தள்ளுறானுங்க, தங்கமாக வெட்டி வருது. அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எங்களுக்கே சந்தேகமா இருக்கு. அந்த மாதிரி காலத்துல நம்ம வந்து இங்க உட்காந்துருக்கோம் நம்ம. அதனால வந்து இதெல்லாம் வந்து மக்கள் ஜாகிரதையான முறையில் நல்ல முறையில் வாங்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயம் வந்து உள்ளபடியே செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ரொம்ப பேர் நல்லதா செய்றாங்க. ஆனால் எத்தனை ஸ்கேம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்கு நமக்கு தெரியல. இந்த டிக்டாக் வியாபாரம் வந்து உள்ளபடியே வந்து எப்படி இருக்கும், எது உண்மை எது பொய்லேருந்து மக்கள் தான் பார்த்து வாங்கணும். அப்படி அவங்க நம்பிக்கை இல்லாமல் இருந்தாக்கா கடைகளை வந்து வாங்க வேண்டியதான்.
மலேசிய இந்தியர் பொற்கொள்ளர் சங்கத்தின் தலைவராக டத்தோ ஹாஜி அப்துல் ரசூல் மீண்டும் தேர்வு. மலேசிய இந்தியர் பொற்கொள்ளர் சங்கத்தின் தலைவராக டத்தோ ஹாஜி அப்துல் ரசூல் மீண்டும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். மலேசிய இந்தியர் பொற்கொள்ளர் சங்கத்தின் ஆண்டு பேராளர் மாநாடு தங்கும் விடுதியில் நடைபெற்றது. இதில் 2025 2027 ஆண்டிற்கான புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். மலேசிய இந்தியர் பொற்கொள்ளர் சங்கத்தின் தலைவராக 25 ஆண்டுகள் சிறப்பாக வழிநடத்தி வந்த டத்தோ ஹாஜி அப்துல் ரசூல் மீண்டும் தலைவராக பேராளர்கள் முன்மொழிந்தனர். அந்த வகையில் டத்தோ ஹாஜி அப்துல் ரசூல் மீண்டும் போட்டியின்றி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சங்கத்தின் துணைத் தலைவராக சண்முகராசு தேர்வு செய்யப்பட்டார். சங்கத்தின் செயலாளராக வீரபாலன் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். துணை செயலாளராக டத்தின் ஸ்ரீ டாக்டர் எஸ் யுகேஸ்வரி தேர்வானார். பொருளாளராக மனோகரன் மீண்டும் போட்டியிட்டு தேர்வு செய்யப்பட்டார். முன்பு உதவி தலைவராக இருந்த டத்தோ இப்ராஹிம் இப்போது நிர்வாக மன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சங்கத்தின் நிர்வாக மன்ற உறுப்பினராக டத்தோ யுவபாலன், புஷ்பநாதன், மகேன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
அண்மையில் பெரியவங்ககிட்டலாம் பேசி, பெரிய அதிகாரிகிட்டலாம் பேசி, அந்த டைரக்டரை பேசி, KPDN டைரக்டரை பேசி அனுமதி கொடுத்தாங்க. அதாவது ஒரு கடைக்கு 5 பேர் எடுத்துங்க, எந்த ஒரு தடை இல்லாமல் உங்களுக்கு லொங்காரான்ஸ் கொடுக்குறேன்னு. அது என்ன பார்க்குறாங்கனாக்கா, இதுக்கு முதல்ல எத்தனை பேர் வேலை செஞ்சிருக்காங்கன்னு பார்க்குறாங்க கம்ப்யூட்டரில். ஒரு சில கடைங்களில் 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க, ஒரு இருக்குது. அதை வச்சு கணக்கு பண்ணி சரி உனக்கு 5 கொடுக்குறேன், 3 கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க. ஆனால் இதில் என்ன ஆச்சுனாக்கா, உள்ளே போய் கேட்கும்போது எனக்கு ஒரு ஆளும் வேலை செய்யலை, எனக்கு 2000 ஸ்கொயர் ஃபீட்டு குவாலிஃபைடு 2 பேர் தான் கொடுத்தாங்க எனக்கு. ஸோ என்ன செய்கிறாங்கனாக்கா என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த வகையில் பார்த்தாக்கா எங்களுக்கு 2500 பேரில் 700 பேர் தான் வெளியாக இருக்குது. அந்த 700ல் சங்கத்து மூலியமாக தெரிஞ்சது 200 பேர் தான். 500 பேர் எப்படி பரீட்சையில் நுழைஞ்சதே தெரியல நமக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா எப்படி நம்ம வந்து ஒரு நேர்மையை பார்க்க முடியும்? அல்லது நம்மளுக்கு கொடுத்த கோட்டாவை நம்மளுக்கு கொடுக்கலனாக்கா அப்புறம் எதுக்கு தான் என்ன செய்ய போகுது அரசாங்கம்? எங்களுக்கு கஷ்டம் என்ன, நம்ம எல்லாம் நகை வியாபாரம் தொழில் செய்கிறோம். ஆளுங்க 60% லோக்கலாக வச்சிருக்கிறோம், 40% ஃபாரினர் கேட்குறோம், அதுவும் பத்திரங்களா கேட்குறோம். எங்களுக்கு தடை செஞ்சுட்டு அவங்க வரவனுங்கெல்லாம் எப்படி தான் நுழைஞ்சு எப்படி தான் எடுக்காங்க தெரியல. ஒரு கடைக்கு 40, 30, 20, 10ன்னு போயிட்டே இருக்குது. கேள்வி இல்லாமல் நாம போய் நின்னாக்கா you are not qualified, ஏன்னாக்கா your transaction no good, your shop got no 5 people, அப்படி இருக்கு இப்படின்னு சொல்லி தள்ளுபடி தான் செய்கிறாங்க தவிர நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க நேர்மையாக போய் கேட்டாக்கா. ஸோ இதெல்லாம் அரசாங்கம் நல்ல முறையில் எப்படி அது வந்து அவங்க அவங்க அதிகாரங்களுக்கு எப்படி வச்சிருக்காங்களோ அது கொஞ்சம் பார்க்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நம்மளுக்கு இது வரைக்கும் 700 பேர் எடுத்திருக்கிறதாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனால் எடுத்தது 200 பேர் தான் வந்திருக்குது. பாக்கி 500 பேர் எப்படி வெளியானாங்க, யாருக்கு கொடுத்தாங்கன்றது கணக்கு இல்லை. அதுவும் அப்படி நிக்குது. ஆமா, கேட்டா கொடுக்க மாட்டாங்க. கேட்டாக்கா சுரா யோ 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 இவங்க கொட்டாட்டா பண்ணும் இல்ல, அதுக்கெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். பட் என்ன ஆச்சுனாக்கா அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு பேச முடியாத அளவுக்கு சூழல் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்ப பேச முடியாது, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு கதை சொல்றாங்க. சிறு வயசுல இருந்து 22 வயசு 30 வயசுக்குள்ள எடுக்கிறத விட 35ல இருந்து 65 எடுக்கிறது தான் சிறப்பு. ஏன்னா அவங்களுக்கு அந்த அனுபவப்பட்டவங்க, தொழில் செய்யறவங்க, எல்லாம் அந்த வழிமுறை தெரிஞ்சவங்க, அவங்க தான் முக்கியம். அதுக்கும் வந்து விண்ணப்பம் போட்டிருக்கோம். 45 வயசுல இருந்து எடுத்துட்டு எங்களை 65 வயசு வரைக்கும் ஓப்பன் பண்ணி வைங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதுக்கும் எந்த பதிலும் இல்லை. அது டாசார் இது கிட்ட அப்படி போட பாப்பா, ஓகே you take it up. 2 வருஷம் ஆச்சு எங்களுக்கு ஆள் எடுக்கிறதுக்கு. ஏன்னாக்கா போய் அங்கே கேட்கும்போது ஆளை கொடுக்க மாட்டாங்க. You mau bawa 1000 square meter, kalau ada dua Malaysian baru boleh dapat kasih satu sama you அப்படின்னு பல விதமான கிரைட்டீரியா எல்லாம் போட்டாங்க. அது எல்லாமே வந்து கேட்டு பேசி எல்லாம் முடிஞ்ச பிறகு போய் கேட்டாக்கா 2 பேர் கொடுக்குறாங்க திரும்ப.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.